நாவை அடக்க வேண்டும், நாவை அடக்க வேண்டும். நாவு வந்து நிறைய நீளமாக இருக்கும்.
காளியை கும்பிட்றனால நாக்கு நீளமாயிடுச்சு.
ஈசா சொன்னார். இன்னைக்கு ஈசா அன்னைக்கு அன்னைக்கு வந்து அன்னைக்கு பாருங்க சிவராத்திரி படுத்தவர் இன்னும் வரல.
நான் அன்னையை என் அன்னை காளி தேவியை குழந்தையா பார்த்தோன்னு சொல்லியிருக்காரு. இதில் என்ன இருக்கு அசிங்கம் இருக்கு? அவர் கண்ட கனவை அவர் உள்ளுக்குள்ளே கிரகிச்சிருக்கணும், வெளியில சொல்லியிருக்க கூடாது.
ஒரு மாதம் இருந்தானா ஒரு வாரம் இருந்தானா ஒரு நாள் இருந்தால் கூட அவங்க அருள் பெற்றார்.
உங்களை மாதிரி ஃபோட்டோகிராஃபர்லாம் கூட்டிகிட்டு போய் நான் இன்னைக்கு பாடி தின்ன போகிறேன், பாடி கூட ஒன்றா இருக்க போகிறேன், பாடி மேலே உட்காந்து தியானம் பண்ண போகிறேன்னு சொல்லி ஃபோட்டோ எடுங்க வீடியோ எடுங்க சொல்கிறது இல்லை.
aghori வரவே மாட்டான் வெளியில். aghori என்ன பண்ணுவோம், அவரை தேடி தான் நம்ம போகணும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜெய்மா ஹோர காளி ஹர ஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீ காஷி விஸ்வநாத். வணக்கம், என்னோட பேர் kalaiyarasan. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள். ஸோ அதான் என்னென்ன அப்படின்னா, ஆத்மயோகி யோகானந்த குருஜி எங்களுடைய தந்தையார் அவர்கள். ஸோ அவர்களுடைய அவதார திருநாள் பெருவிழா வந்து சீரும் சிறப்புமாக பல்வேறு சிவனடியார்கள், சாது சன்னியாசிகள், அகோரிகள் முன்னிலையில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த விழா எங்களுக்கான விழாவாக இருக்குது. அவருடைய பிறந்தநாள் மாதிரி எங்களுக்கு தெரியல, எல்லாருக்குமே இன்றைக்கி பிறந்தநாள் மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு குதூகலம். எங்கள் முன்னாடி அப்படியே சிவனே வந்து நேரில் வந்து இங்கே தாண்டவம் ஆடிட்டு போன அந்த ஒரு வைப்ரேஷன், அந்த ஃபீல் வந்து இப்போ வரைக்கும் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த நடுக்கத்துலேருந்து இன்னும் வெளியே வர முடியல. ஸோ அப்பாவுடைய பிறந்தநாள் வந்து ரொம்ப சிறப்பாக நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி நாங்கள் என்ன விதைக்கிறோம் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ பக்தி பக்தி மார்க்கம் வழியாக வந்து அனைத்து பொதுமக்களுமே பயணிக்கணும், பக்தியை தெரிஞ்சுக்கணும், ஈசனை வந்து நீங்கள் உணரணும், ஈசன் வந்து உனக்குள்ளே தான் இருக்கிறான், நீ உணரு அப்படிங்கிறத அப்பா எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே அதை விதைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த விதைகள் எல்லாம் தான் இன்னைக்கு விருட்சங்களாக எங்கள் முன்னாடி எல்லாமே இருக்கிறது தான். ஸோ அருளாட்சி அமைக்கணும், அந்த அருளாட்சியை காக்கணும், அந்த அருளாட்சி தொடரணும் அப்படிங்கிறதுல நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப முக்கியத்துவம் வைத்து தொடர்ச்சியாக சிவபாதையில் பயணிச்சுட்ருக்கோம். ஸோ கொடுப்பதற்கு எங்கள் ஈசன் இருக்கும் பொழுது, அந்த சிவன் இருக்கும் பொழுது அதை தடுக்கிறதற்கு இங்கே யாருனாலையுமே முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ இன்னைக்கு இந்த விழாவில் கலந்துக்கிட்டதில் ரொம்ப பெருமகிழ்ச்சி. காசியில் இருக்கிறதும் ஒன்று தான், இங்கே இருக்கிறதும் ஒன்று தான், ரெண்டுமே எங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரு நல்ல ஒரு தரிசனம் ஐயா கிட்ட ஆசி வாங்கியிருக்கோம். நன்றி. ஜெய் மகோரகாளி.
என்னை பெற்ற புள்ள அன்னைக்கு அன்னைக்கு தான் சொல்லுவாங்க, தகப்பன்னு சொல்லுகிறது.
ஆ ஆ நீங்க பெத்த பிள்ளை. ஓ, உங்களை பெத்த பிள்ளை.
என்னை பெற்ற புள்ள
சரி.
அவர் ஐயாயிரம் ஆண்டுகள் வந்து வாழணும். ஏன் கம்மியாக கொடுக்கக்கூடாது, வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும். மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், இந்த ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டும். அதுமாரி அப் என் பையனுக்கு வந்து நல்ல ஆயுசு கொடுத்து நாங்கள் நினச்சிக்கிறது எல்லாமும் வெற்றிகரமாக நடக்க வேண்டும், மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். ஆன்மீகம்னா என்ன? வந்து வரும்போது எதுவுமே நம்ம எடுத்துகிட்டு வரல. எதை நம்ம விதைக்கிறாயோ அதுதான். போகும்போது மனைவி, சொத்து, கார், பங்களாலாம் எடுத்துகிட்டு போக முடியாது. நம்ம என்ன நம்ம வந்து தர்மம் செய்கிறோமோ, எந்த பாவம் செய்கிறோமோ அதுதான் நம்ம கூட வரும். அதுபோல் நல்லா இருக்க வேண்டும் சொல்லிட்டு வேண்டிக்கிறேன்.
ஓ நம சிவாய.
சிவாய்.
ஐயா ஐயா ஒரே நிமிஷம். பொதுவாக வந்து உங்களை மாதிரி சாமியார்களுக்கு வந்து குடும்பம் குட்டியெல்லாம் இல்லை, இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, உண்மையா?
அப்படிலாம்
அதெல்லாம் அதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவ அவங்கவுங்களுக்கு உள்ள இதுங்க. எனக்கெல்லாம் வந்து நான்லாம் எல்லாம் பற்று அறுத்து விட்டேன். இது எல்லாமே என் பிள்ளைங்க தான். எப்படிங்க என் சொத்து, இதெல்லாம் என் சொத்துங்க. அவதி என் நான் பொது சொத்து. நான் இது மனைவி தான் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. எல்லாம் பற்று அறுத்து நாங்கள் வந்துட்டேன். நான் எங்கே முடிஞ்சால் இங்கே இருப்பேன், இல்லைனாக்கா இதில் காசியில் இருப்பேன், இமயமலையில் இருப்பேன்.
காசி
மற்றவங்களை வந்து நம்ம வந்து விமர்சனம் பண்ணுறது வந்து மகா முட்டாள்தனம்.
உங்களுடைய சக பிள்ளையா இருக்க kalaiyarasan மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டது, அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
போராமை போராமை அவர் வந்து வாழ்க்கையில் வந்து அவர் வந்து வளர்ச்சி வரான்னு சொல்லிட்டு சில பேர்கள் எல்லாம் வந்து அவர் மேலே வந்து ஒரு போராமைப்படுகிறார்கள். முடிஞ்சால் அவர் மாரி பண்ண சொல்லுங்கள்.
இல்லை அவர் இல்லை அவர் வந்து டுபாகூர் சாமியார்லாம் சொல்கிறாங்களே.
டுபாகர் யார் யார் சொல்கிறான்னு அவன் தான் டுபாகர்.
டுபாகர்னா என்னது?
டுப இருங்க, டுபாகர்னா ஒன்றும் இல்லை தெரியாதவன் தான் அவன் டுபாகர்.
டுபாகர்னா என்னது?
அவன் எல்லாமும் தெரியுதுல்ல. ஆ எந்தெந்த இடத்துக்கு வந்தால் அந்த இடத்துல அருள் கிடைக்கும். எல்லா இடத்துலையும் அருள் பட முடியுமா?
அவன் பிறக்க போதே kalaiyarasan.
ஆ ஆ ஆ டுபா எங்க சாமியார் தான்.
டுபாகர்னா என்னதுன்னு தெரியல.
சாமி இந்த சாமியார் சொல்லலையே, சொல்கிறவன் சொல்லு சொல்கிறவன் டுபாகர் இல்லவா?
டுபாகர் தான் சொல்லுவான்.
சாமியார்னு சொல்லியாச்சு. சாமி யார்?
யார்
சாமி யார் சொல்லுங்க?
யார்?
அது? அது அதுக்கு பதில் சொல்.
சாமி யார்? அதுக்கு பதில் யாருக்கும் தெரியாது. சாமியார் நீங்கள் சொல்லிட்டாங்க, சித்தர்னு சொன்னாங்கன்னு சொல்லலாம். சொல்லுங்க. அப்போ வந்து aghori ன்னு சொல்கிறாங்க. இவர் காசியில் போயிருக்கலாம், ஒரு மாதம் இருந்தானா ஒரு வாரம் இருந்தானா, ஒரு நாள் இருந்தால் கூட அவங்க அருள் பெற்றார்.
ஒரு நாள் இருந்தானே அது ஆகாது.
அதை வந்து நீங்கள் வந்து அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவன் மேலே வந்து நான் தான் வந்து aghori, aghori வந்து இப்படி தான் இருக்கணும். aghori வரவே மாட்டான் வெளியில். aghori என்ன பண்ணுவோம்? அவரை தேடி தான் நம்ம போகணும்.
அதுதான் அதுதான்.
ஆ சொல்லுங்க. நான் aghori சொல்லிக்கிட்டு ஒரு ஒரு இது ஒன்று வச்சுக்கிட்டு எலும்பு துண்டை வச்சுக்கிட்டு நான் ஒரு மண்டை மண்டை எடுத்துக்கிட்டு செத்து போன உயிரை அவன் காப்பாற்றோனா? செத்து போச்சு உயிர், அது உயிர் கொடுப்பானா?
அந்த எலும்பு எப்படி வரும்?
isha சொன்னார். இன்றைக்கி isha அன்னைக்கு அன்றைக்கி வந்து அன்றைக்கி பாருங்க சிவராத்திரி படுத்தவர் இன்றைக்கி வர்றார், இன்னும் வரல.
மண்டையை உடச்சு
அப்படிங்கும்போது யாராருக்கு என்ன இறைவன் உங்கள் உங்க இருக்கான். போய் காசியில் தான் இருக்கிறான், இமயமலை தான் இருக்க கிடையாதுங்க, உங்கள் உள்ளத்திலே இருக்கிறார். அவர் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு வராருன்னு சொன்னாக்கா அவர் பாராட்ட வேண்டும்.
எங்கும் இருக்கிறான். தூக்கி விட வேண்டும்.
புரியுதுங்க இல்லையா?
இல்லை, இந்த சின்ன வயசுல எப்படி சாமியார் ஆக முடியும்? இப்போ உங்களுக்கு வயசு கிட்டத்தட்ட ஐம்பது மேலே இருக்கும், ஒரு சின்ன வயசுல எப்படி சாமியார் ஆக முடியும், எப்படி ஏற்றுக்கிறெல்லாம் கேட்குறாங்களே.
முருகன் எப்படி வந்தான்?
எங்க
ஞான திருஞான சம்பந்தருக்கு ஞானபால் கொடுத்தது. மூணு வயசுல திருஞான சம்பந்தர் ஆன்மீகத்துக்கு வராரு. இருபத்தோரு வயசுல இவர் வரக்கூடாதா? அப்படியெல்லாம் வயசு வரம்பு ஆன்மீகத்துக்கும் சாமியார் ஆவறதுக்கும் வயசு வரம்பு இல்லை. நீ கொண்ட அளவு கடந்த பக்தி, அந்த பக்தியின்பால் அவர் வாழ்ந்த லௌகிக வாழ்க்கையில் வாழ்ந்தது போதும். ஒரு மனைவி, ஒரு பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளை, இனிமேல் போதும். இது ஏதாவது ஆன்மீக சேவையில் நாட்டுக்கு நல்லது செய்வோங்கிற நோக்கத்தில் இவர் வந்துட்டார். இவருடைய இந்த விருட்சம், இந்த வளர்ச்சி நாலு பேருக்கு தான் பிடிக்கல. தமிழ்நாட்டில் அவங்க மட்டும் நாலு பேர் மட்டும்தான் ஆன்மீகவாதி இல்லை, சாமியார் இல்லை. ஆனால் இவரை குறை சொல்கிறவங்க, குறை சாடுறவங்க எல்லாருமே நாலே நாலு பேர் தான். அந்த நாலு பேருக்கு என்ன தெரியல, பர்சனல் பிரச்சனை இருக்கும் போல இருக்கு, அதை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி ஆமாம், கந்தோடி கந்துவட்டி பிரச்சனை இருக்குன்னு நினைச்சு சொல்லிருக்காங்க.
கந்து வெட்டி விளக்கு. ஆமாம்,
மற்றபடி ஒன்றும் இல்லை.
இல்லை, அந்த உங்கள் பிள்ளை மேலே விமர்சனம் வைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
காய்ச்ச மரத்தில் தான் கல் எடுத்து அடிப்பான், பட்டை மரத்தில் கல்லடிக்க மாட்டான். இவன் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறான், வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறான், காட்சி பூத்து குலுங்குறான், அதனால கல்லை விட்டு அடிக்கிறாங்க, அவ்வளோதான்.
அதுக்கு அதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நாவை அடக்க வேண்டும், நாவை அடக்க வேண்டும். நாவு வந்து நிறைய நீளமாக இருக்குது.
காளியை கும்பிட்றனால நாக்கு நீளமாயிடுச்சு போலப்பா.
இல்லை, அவர் சொல்கிறாரு, நான் உண்மையாக தானே சொல்கிறேன், அதில் என்ன பிரச்சனை?
உண்மையை சொல்கிறேன்னாக்கா நம்ம சங்கிலி பாப்பா கேட்டான் இல்லையா, அது என்ன பண்ணணும் அந்த நேரத்தில் அப்புறம் கண்ணை கட்டு கண்ணு கட்டி இது பண்ணுறான், அது தெரியும். நீ பின்னால் கண்ணை கட்டிட்டு பின்னாடி காமி, பின்னாடி வந்து அந்த நம்பரை சொல்லணும். நான் கண்ணை கட்டி மோந்து பார்த்துட்டு அவர் பார்த்துட்டேன், அப்படி இல்லை தப்பு இல்லவா?
அதை இவரும் சொல்லிவிட்டார். இவரும் கண்ணை கட்டி சொல்லிவிட்டார்.
அதனால் ஒருத்தவங்களை வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கானது நம்மளுக்கு தகுதி கிடையாது. முடிந்தாலும் வந்து அவர் தனியாக வந்து அவர் அவர் இடத்துக்கு போங்க, அவர் காட்டுவார்.
இவர் சரியான பாதையில் பயணிக்கிறாருங்கிறதுக்கு நாலு விமர்சனம் பண்ணுற நாலு பேர் தான் நபர். அதுக்கான சான்று இதுதான். இவர் சரியான பாதையில் சரியான சமயத்தில் ஆன்மீகத்தை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சொல்கிறவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க.
இல்லை, இவரை சொல்லலாம், ஆனால் அவருடைய ஃபேமிலியை ஒட்டு மொத்தமாக இழுத்து பேசுகிறது.
ஏன்னா அவங்களுக்கு ஃபேமிலி இருக்காதுன்னு நினைக்கிறேன். இவர் ஃபேமிலியை பற்றி பேசுகிறவங்களுக்கு ஃபேமிலி இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுதான், வேற ஒன்றும் இல்லைங்கய்யா, வேற அவ்வளோதான். இல்லை, இவர் சரியான பாதையில் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கார், அவ்வளோதான். அது வந்து அவரை குறை சொல்கிறதுக்கும் குற்றம் சொல்கிறதுக்கும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. உன் வயசுக்கும் இவர் வயசுக்கும் கம்பேர் பண்ணிலாம் பேசவே கூடாது. ஒரு வருஷத்தில் ஆன்மீகம் எப்படி ஜட வளர்ந்ததுன்னு கேட்குறாரு. முப்பத்தாறு வருஷமாக இருந்தது, நீ என்ன ஏன் இப்படி பேசலாம்? பேசவே கூடாது. அதெல்லாம் இல்லைங்கய்யா. அவங்கவுங்களுக்கு இறைவன் எந்த நேரத்தில் யார் ஆட்கொள்ளணும்னு தெரியாது. அந்த விஷயம் அவருக்கு நடந்திருக்கு. அவர் கண்ட கனவை அவர் உள்ளுக்குள்ளே கிரகிச்சிருக்கணும், வெளியில் சொல்லியிருக்கக்கூடாது. இவர் சொல்லிட்டாரு. மற்றபடி அது ஒன்றும் இல்லை. இந்த உலகையாளும் மகாகாளி அன்னை உருவமானவள் குழந்தையாக காட்சி கொடுத்துருக்காரு. நான் அன்னையை, என் அன்னை காளி தேவியை குழந்தையா பார்த்தோன்னு சொல்லியிருக்காரு. இதில் என்ன இருக்குது அசிங்கம் இருக்குது?
இல்லை, இப்போ உங்களை மாதிரி சாமியார்கள் வந்து ஒரே நேரத்தில் இல்லறத்தையும் துறவரத்தையும் எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிலாம் கேள்வி கேட்டாங்க.
நான் வணங்கும் கடவுளுக்கு மனைவி இருக்குது, குழந்தைகள் இருக்குது. எங்கள் அப்பா ஈஸ்வரன், பொண்டாட்டி பார்வதி, புள்ள முருகன் பிள்ளையாருங்கிறோம். அப்புறம் ஏன் எனக்கு குடும்பம் இருக்கக்கூடாது?
நான் மனைவி குழந்தைகளோடு ரெண்டு குழந்தை பெற்றுட்டு சிவனை கும்பிட்டா என்ன வேணான்ட்டு வரா? என் கடவுளை சொல்றேன், இல்லறம் கலக்கப்படாத ஆன்மீக வாழ்க்கை முற்றிலும் நிறைவு பெறாரு விவேகானந்தர் சொல்லிட்டார். ஆன்மீகத்தில் என்ன சொல்றாரு? இல்லறம் கலக்கப்படாத இந்த ஆன்மீக வாழ்க்கை முற்றிலும் நிறைவு பெறாதுன்னு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அதன் வழியில் இல்லறத்துறவி தீட்சை எடுத்து மனைவி குழந்தைகளோடு சந்தோஷமா இருக்கலாம். துறவரம் வர சொல்லலை, யாரையும் துறவரம் வரவே சொல்லலை. அவங்கவுங்க மன மன ஈடுபாடு தான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
இல்லை, ஒரே நேரத்தில் அவர் காசிங்க போகிறாரு, இப்போ பிணங்கள்லாம் திங்கிறாரு, அது எப்படி ச ஒரு சாமியார் வந்து பிணங்களை திம்பாங்களா அப்படிலாம் சொல்கிறாங்க.
aghori கள் பிணம் தின்னுவாங்கன்னு நம்ம எல்லாம் கேள்வி தான் பட்டிருக்கோம், யாரும் போய் பார்க்கல. தின்ன aghori உங்களை மாதிரி ஃபோட்டோகிராஃபர்லாம் கூட்டிகிட்டு போய் நான் இன்றைக்கி பாடி தின்ன போகிறேன், பாடி கூட ஒன்றா இருக்க போகிறேன், பாடி மேலே உட்காந்து தியானம் பண்ண போகிறேன்னு சொல்லி ஃபோட்டோ எடுங்க வீடியோ எடுங்க சொல்கிறது இல்லை. இது காலப்போக்கில் இதில் நடந்துக்கிட்டு இருக்குது. இது மீடியாவோட சூட்சமம். அவங்கவுங்க டிஆர்பி ரேட் ஏறுறதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அவர் எதை செய்கிறாரோ அது நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வராங்க, அது அவரை அனுபவிக்க போகிறாரு. அந்த கடவுள் அவருக்கு அதை கொடுக்க போகிறாரு. அவ்வளோதான்.
ஓம் நம சிவாய நம சிவாய. ஐயா, பக்த கோடிகள் அனைவருக்கும் என்னால் முடிந்ததை சொல்லிவிடுகிறேன். இந்த உலகத்தில் கடவுளுக்கு எல்லாமே மனைவிமார்கள் இருக்காங்க. நம்ம மனுஷங்க, நமக்கு மனைவிமார்கள் உண்டு. சாமியாராக இருந்தாலும் கணவன் மனைவியோடு தான் வாழ்கிறாங்க. sithargal எல்லாமே மனைவி வைத்திருக்காங்க. மனைவி இல்லாதவர் யாரும் கிடையாது. இல்லறம் அல்லாது நல்லறம் அல்லன்னு சொல்லியிருக்கார் யார்? திருவள்ளுவர். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தில் சாமியாரை குறை சொல்கிறதுக்குன்னே ஒரு கும்பல் இருக்குது. இந்து கடவுளை திட்டுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. ஆனால் அவன் அவன் பொண்டாட்டி போய் கோயிலாக மாரியாதான் என் புருஷனை காப்பாற்று, என் தாலியை காப்பாற்றுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறான். ஆனால் நம்ம தெரியாமல் சில பேர் இந்த மாதிரி தப்பான வார்த்தைகளை சொல்லி நம்ம இந்துக்களை புண்படுத்துகிறாங்க. அதை நிப்பாட்டணும். இந்துக்கள் எல்லாமே பக்தி மார்க்கத்தில் எல்லாம் செய்கிறாங்க, குழந்தை பெற்றுக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. இதில் எந்த தவறும் கிடையாது. சிவனுக்கே மனைவி இருக்கின்றார்கள், முருகனுக்கு இருக்காங்க, கணபதிக்கு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் மனைவி இல்லாத கடவுளே கிடையாது என்பதை தெரிவித்து எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். ஓ நம சிவாய நம சிவாய நம சிவாய.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.